Ayush TV நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். நான் உங்கள் டாக்டர் சந்திரலேகா, பிஎஸ்எம்எஸ். நம்ம இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா ஹேர் ஃபால். ஹேர் ஃபால்ன்றது வந்து இப்போ இருக்கிறவங்களுக்கு சின்னவங்கலேருந்து பெரியவங்கள வரைக்கும் எல்லாருக்குமே உள்ள காமனான ப்ராப்ளம். அது ஹேர் ஃபால் ஒரு நாளைக்கு எத்தனை முடி கொட்டினா அது வந்து நார்மல், எவ்வளோ அதிகமாக கொட்டினா அது ஹேர் ஃபால் அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு நாளைக்கு 30 to 40 hairs கொட்டலாம், அது வந்து நார்மல். அதுக்கு அதிகமாக கொட்டினா அது வந்து ஹேர் ஃபால் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கு என்னென்ன காரணம் அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா டேண்ட்ரஃப் இருக்குது. மொதல் காரணம் வந்து எல்லாருக்கும் காமனாக உள்ளது டேண்ட்ரஃப். அதுக்கப்புறம் நம்ம பார்த்தோன்னா ஸ்ட்ரெஸ், அதுக்கப்புறம் iron deficiency, low protein intake, அப்புறம் கான்ஸ்டிபேஷன், இன்டைஜஷன் இந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்தாலையும் ஹேர் ஃபால் ஆகலாம். அதுக்கப்புறம் ஒரு ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருந்தால் ஹேர் ஃபால் ஆகும். இம்ப்ராப்பர் ஸ்லீப் அந்த மாதிரி இருந்ததாலையும் ஹேர் ஃபால் ஆகும். அப்புறம் ஒரு சிலருக்கு வந்து இந்த skin issues, scalp psoriasis, alopecia அந்த மாதிரி இருந்தாலையும் ஹேர் ஃபால் ஆகலாம். இது வந்து ஃபஸ்ட்டு நம்ம டேண்ட்ரஃப்னு சொன்னோம். இந்த டேண்ட்ரஃப் எதனால் வருது அப்படின்றத பார்த்தோன்னா, நீங்கள் ஹேர் வாஷ் வந்து ரெகுலராக பண்ணல அப்படின்னாலும் டேண்ட்ரஃப் வரும். இல்லை அப்படின்னா அது பாடி ஹீட் அதிகமாக இருக்குனாலையும் டேண்ட்ரஃப் வரும். அதிகமாக பொல்யூஷனில் இருக்கீங்க அப்படின்னாலையும் டேண்ட்ரஃப் வரும். இதுக்கான சொல்யூஷன்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா வீக்லி ட்வைஸ் ஆர் த்ரைஸ் வந்து நம்ம ஹேர் வாஷ் ரெகுலராக பண்ணணும். இப்போ ஓவர் ஸ்வெட் ஆகுது அப்படின்னாலையும் டேண்ட்ரஃப் வரும், அதனாலே ஹேர் ஃபால் ஆகலாம். அப்போது வந்து ஸ்வெட் ஆகும்போது டெய்லியும் வந்து நம்ம ஹேர் வாஷ் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த ஸ்வெட் வந்து போயிடும். ஸோ அப்போ வந்து அந்த ஹேர் ஃபால் வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகும். ஸ்ட்ரெஸ்ஸுன்னு பார்த்தோன்னா எல்லாருக்குமே இப்போது காமனாக உள்ளது ஸ்ட்ரெஸ். ஸோ அது வந்து ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கிறதுக்கு நம்மளால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு மெடிடேஷன் எடுத்துக்கலாம். இல்லை நமக்கு பிடிச்ச விஷயம் எது ஏதாச்சும் செய்யலாம். அந்த மாதிரி பண்ணோன்னா கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கும். அப்போ வந்து நம்மளுக்கு வந்து ஹேர் ஃபால் கொஞ்சம் கம்மியாகும். நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா அயன் டெஃபிஷியன்சி அப்படின்னு சொல்லுவோம். இப்போ வந்து நிறைய பேர் அதை வந்து அனிமியா அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அயன் டெஃபிஷியன்சி இருக்கிறதுனாலையும் நமக்கு வந்து ஹேர் ஃபால் அதிகமாகும். ஸோ அதுக்கான சப்ளிமெண்ட் நம்ம கரெக்டாக எடுத்துக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து லோ ப்ரோட்டீன் இன்டேக். நம்ம ஃபுட் ஹேபிட்ஸில் வந்து டெய்லி வந்து சர்டைன் அமௌண்ட் ஆஃப் ப்ரோட்டீன்ஸ் கண்டிப்பாக எடுத்துக்கணும். அந்த மாதிரி நம்ம ப்ரோட்டீன்ஸ் எடுத்துக்கலன்னா அதனாலேயும் ஹேர் ஃபால் ஆகலாம். அப்புறம் இப்போ இருக்க காமனாக கேர்ள்ஸ்க்கு உள்ளதுன்னு பார்த்தோன்னா ஹார்மோனல் இம்பேலன்ஸ். அந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ் வந்து நம்ம கண்டுக்காமல் அப்படியே விட்டுட்டோம்னாலையும் ஹேர் ஃபால் ஆகலாம். அதை வந்து நம்ம கரெக்டாக ப்ராப்பராக டாக்டரோட கைட்லைன்ஸ் படி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டால் நமக்கு அதனாலையும் ஹேர் ஃபால் ஆகிறது குறையும். நெக்ஸ்ட்டு நம்ம பார்த்தோம்னா ஸ்கின் இஷ்யூஸ். ஒவ்வொரு சிலருக்கு வந்து ஸ்கேல்பில் வந்து சோரியாசிஸ் இருக்கும். அது வந்து ஜெனட்டிக்காகவும் வரலாம். எப்படி வேணா அதுக்கு வந்து காசஸ் அன்னோன். ஸோ அந்த ஸ்கேல்ப் சோரியாசிஸ் அப்படின்னு வந்துச்சுன்னா அதுக்கு வந்து வெட்பாலை ஆயில் அப்படின்னு ஒரு ஆயில் இருக்குது. அதை வந்து நம்ம யூஸ் பண்ணிவிட்டு ஹேருக்கு அப்ளை பண்ணிவிட்டு வாஷ் அவுட் ரெகுலராக யூஸ் பண்ணோன்னா அது வந்து ஸ்கேல்ப் சோரியாசிஸ் அது வந்து கம்மியாகும், ஹேர் ஃபாலும் நமக்கு கம்மியாகும். நெக்ஸ்ட் வந்து அலோபேஷியா ஏரேட்டா, Tamil இல் புழுவெட்டு அப்படின்னு சொல்லுவாங்க.
இது வந்து ஒரு ஸ்கின் இன்ஃபெக்ஷன் தான். அது வந்து நமக்கு வந்து அங்கங்கே பேட்ச் பேட்சாக எனக்கு முடி கொட்டுது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் வந்து அலோபீஷியா ஏரியாட்டா புழுவெட்டுன்னு சொல்லுவாங்க. இதை வந்து நீங்கள் டாக்டர் கிட்ட கன்சல்ட் பண்ணிங்கன்னா அது தெரியும். அந்த இடத்துல இன்ஃபெக்ஷன்ஸ் மாதிரி இருக்கும். இது வீட்டில் என்ன ரெமெடி அப்படின்னு பார்த்தோம்னா, சின்ன வெங்காயம், மிளகு, இதை ரெண்டுத்தையும் அரைச்சி அந்த இடத்துல அந்த பேச்சஸ் இருக்கிற இடத்துல லைட்டாக ரப் பண்ணணும். டெய்லியும் அப்பப்போ ரப் பண்ணோன்னா அந்த இடத்துல வந்து அந்த இன்ஃபெக்ஷன் போயிட்டு ஹேர் க்ரோத் ஆக ஹெல்ப் பண்ணும். அதை வந்து நம்ம ப்ராப்பராக அது அப்படியும் நமக்கு ஹெல்ப் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ப்ராப்பராக டாக்டர் கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கான ட்ரீட்மெண்ட் கண்டிப்பாக எடுத்துக்கணும். இல்லைன்னா ஹேர் ஃபால் வந்து அதிகமாக ஆகிட்டே இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தோன்னா டேண்ட்ரஃப். டேண்ட்ரஃப் வந்து நம்ம ட்ரீட் பண்ணாமல் விட்டோம் அப்படின்னா அது செபோரிக் டெர்மடைட்டிஸாக கன்வெர்ட் ஆகும். இதுலேயும் வந்து நமக்கு புருவத்துலேயும் வந்து அந்த டேண்ட்ரஃப் மாதிரி நான் ஒயிட் ஒயிட்டாக தெரியறதோ அதுக்கு பேர் தான் செபோரிக் டெர்மடைட்டிஸ். அது தலையிலையும் வரும். எங்கெங்கே நம்மளுக்கு ஓவராக ஸ்வெட் ஆகுதோ அந்த இடத்துலையும் ஓவராக ஸ்வெட் ஆனாலையும் நமக்கு வந்து செபோரிக் டெர்மடைட்டிஸ் வரும். ஸோ எங்கெங்கே நம்மளுக்கு அதிகமாக ஸ்வெட் ஆகுதோ அந்த இடத்துலலாம் ஒயிட் ஒயிட்டாக அந்த டேண்ட்ரஃப் மாதிரி வரும். அதுக்கு பேர் தான் நம்ம செபோரிக் டெர்மடைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவோம். இதுக்கான ட்ரீட்மெண்ட் வந்து நம்ம ரெகுலராக வந்து ஹேர் வாஷ் பண்ணணும். ஹேர் வாஷ் பண்ணாவே அந்த செபோரிக் டெர்மடைட்டிஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு வந்து குறைஞ்சிட்டு வந்துடும். நெக்ஸ்ட்டு நம்ம பார்த்தோன்னா ஒரு லாஸ்ட்டாக இருந்தாலும் பார்த்தாலே ரொம்ப இம்பார்ட்டண்ட் அப்படின்னு பார்த்தோன்னா இன்டைஜஷன் அண்ட் கான்ஸ்டிபேஷன். நம்மளோட உடம்புல இருக்க மொத்த மெட்டபாலிசம் வந்து லிவரில் நடக்குது. இப்போ வந்து நமக்கு இன்டைஜஷன் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாடில் இருந்த நியூட்ரியன்ஸ் வந்து கரெக்டாக போய் அந்த நேரத்துக்கு சேராது. அப்போ இன்டைஜஷனும் கான்ஸ்டிபேஷனும் இருந்துச்சு அப்படின்னா அப்போ வந்து நம்மளுக்கு முடி வளர்கிறதுக்கான ப்ராப்பர் நியூட்ரியன்ஸ் போய் சேராதப்போ அப்பயும் ஹேர் ஃபால் ஆகலாம். அப்போ இன்டைஜஷன் கான்ஸ்டிபேஷன் இருந்துச்சுன்னா அதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து மெயின் கன்சர்னாக எடுத்துக்கணும். அதை நம்ம கரெக்ட் பண்ணிட்டாவே போதும், நம்மளுக்கு வந்து ஹேர் ஃபால் ஆகாது. நெக்ஸ்ட்டு நான் ஹேர் ஃபாலுக்கு இன்னொரு ப்ராப்ளம் என்னென்னு பார்த்தோம்னா இம்ப்ராப்பர் ஸ்லீப். அது நம்ம சரியாக தூங்கலைனாலையும் நமக்கு வந்து ஹேர் ஃபால் அதிகமாகும். இப்போ இருக்கிறவங்களுக்கு நிறைய பேர் நைட் ஷிஃப்ட் போகிறாங்க. ஸோ அதனாலையும் நான் அவங்களுக்கு இம்ப்ராப்பர் ஸ்லீப் இருக்கிறதுனால ஹேர் ஃபால் அதிகமாக இருக்கும். So night compulsory 10 to 6 நம்மளுக்கு வந்து ஸ்லீப் ரொம்ப முக்கியம். ஸோ ஸ்லீப்பை வந்து மெயினாக எடுத்துக்கணும். ஹேர் ஃபால் இருக்கிறவங்களுக்கு ஸ்லீப்பை வந்து நம்ம கரெக்டாக ரெகுலேட் பண்ணணும். ஓவர் ஸ்வெட், அப்புறம் வந்து பொல்யூஷன். பொல்யூஷன் பார்த்தோம்னா நம்ம அதிகமாக வெளியே சுற்றுறவங்களுக்கு பொல்யூஷனாக இருக்கும் போது நம்ம ஸ்கேல்பில் வந்து அந்த டர்ட் பார்ட்டிகல்ஸ் எல்லாம் இருக்கும். அந்த பொல்யூஷனில் நம்ம வெளியே போகும்போது ஸ்கேல்பில் வந்து டர்ட் பார்ட்டிகல்ஸ் இருக்கும். அதை வந்து நம்ம ரெகுலராக டெய்லி வந்து வீட்டுக்கு வந்ததும் அந்த வந்து ஹேர் வாஷ் பண்ணிடணும். இல்லையா அந்த டர்ட்னாலையும் டர்ட் அதிகமாக சேர்ந்துட்டே இருக்கிறதுனாலையும் நமக்கு வந்து ஸ்கேல்ப் வந்து க்ளீனாக இல்லாதனால ஹேர் ஃபால் ஆகலாம். ஹேர் ஃபாலுக்கான ஃபுட் அண்ட் லைஃப் ஸ்டைல் அப்படி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது அயன். அயன் கண்டென்ட் வந்து எது எதில் அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா மில்லட்ஸில் இருக்கும், முருங்கைக்கீரை, அந்த மாதிரி கீரை வகைகள்லாம் எல்லாத்துலேயுமே இருக்கும், நட்ஸ்லேயும் இருக்கும். அதை வந்து நம்ம டெய்லியும் நம்ம ஃபுட் ஹேபிட்ஸில் சேர்த்துக்கணும். இப்போ அயன் வந்து ரொம்ப அது கம்மியாக இருக்குது அப்படின்னும் போது அதுக்கான சப்ளிமெண்ட்டை வந்து டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு அது நம்ம எடுத்துக்கணும். நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா ப்ரோட்டீன். ப்ரோட்டீன்னா நமக்கு ஹேருக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ டெய்லியும் நம்ம சாப்பாட்டில் வந்து ப்ரோட்டீன் கண்டிப்பாக இருக்கணும். அந்த ப்ரோட்டீன் எதில் இருக்குன்னா ரெட் மீட்டில் இருக்கும், அப்புறம் எக்கு, அப்புறம் ஸ்பினாச், அந்த மாதிரி எல்லாத்துலேயும் வந்து மில்லட்ஸ்லேயும் ப்ரோட்டீன் வந்து அதிகமாக இருக்கும். இதை வந்து டெய்லியுமே நம்ம ஃபுட் ஹேபிட்ஸில் சேர்த்துக்கணும். ஹேர் ஃபாலுக்கு இன்னொரு மெயின் ரீசன் பார்த்தோன்னா ஜிங்க் டிஃபிஷியன்சியும் எடுத்துக்கலாம். ஸோ ஜிங்க் கண்டென்ட் இருக்க ஃபுட்ஸ் அந்த மாதிரி நம்ம டயட்டில் ஆட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா அந்த ஹேர் ஃபால் வந்து ரெடியூஸ் ஆகும். நெக்ஸ்ட் வந்து ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ். இது வந்து ஃபிஷ், அந்த மாதிரி ஃபிஷ் ஆயில், அப்புறம் சீ ஃபுட்ஸ், மீட், அதுலேயும் ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்கும். இதுவும் ஒரு ஒமேகா 3 கம்மியாக இருந்தால் இதுவும் ஒரு ஹேர் ஃபாலுக்கு ஒரு மெயின் காரணமாக இருக்கும். இன்டர்னலாக நம்ம எவ்வளோ ஃபுட்ஸ் எடுத்துக்கிறோமோ, எந்த அளவுக்கு கன்சர்ன் பண்ணி எடுத்துக்கிறோமோ அதே வந்து ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் வந்து நம்ம எக்ஸ்டர்னலாகவும் கொடுக்கணும். அதுக்கான மெயின் பாயிண்ட்ஸ் வந்து weekly twice or thrice compulsory hair wash பண்ணணும். பிஃபோர் ஹேர் வாஷ் வந்து 2 to 3 hours before hair wash oil apply பண்ணிவிட்டு ஸ்கேல்ப்க்கு ஒரு நல்ல மசாஜ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ஹேர் வாஷ் பண்ணலாம். Because massage எதுக்கு கொடுக்கணும்னா ஸ்கேல்பில் வந்து நல்லா பிளட் சர்க்குலேஷன் இருக்கும். அப்போ மசாஜ் கொடுக்கும் போது அந்த பிளட் சர்க்குலேஷன் இருக்கும். பிளட் சர்க்குலேஷன் நல்லா இருக்கும் போது அந்த இடத்துல வந்து ஹேர் க்ரோத்தும் நல்லா இருக்கும், ஹேர் ஃபாலும் கொஞ்சம் டிக்ரீஸ் ஆகும். அப்புறம் ஹேர் வாஷ் பண்ணும்போது நீங்கள் எப்போவுமே என்ன ஷாம்பு யூஸ் பண்ணாலும் அது வந்து மைல்ட் டைல்யூட் பண்ணி தான் யூஸ் பண்ணணும். அப்படியே ஏன்னா ஷாம்புல எல்லாத்துலேயுமே வந்து கெமிக்கல்ஸ் அதிகமாக இருக்கும். ஸோ நம்ம என்ன ஷாம்பு யூஸ் பண்ணுறோமோ அது கொஞ்சம் வாட்டர் விட்டு டைல்யூட் பண்ணி யூஸ் பண்ணும்போது அந்த கெமிக்கலோட ரியாக்ஷன் வந்து நமக்கு கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும். அப்புறம் ஹேர் வாஷ் பண்ணதுக்கு அப்புறமா எப்போவுமே வந்து காட்டன் டவல் வச்சு தான் நம்ம ஹேரை வந்து ட்ரை பண்ணணும். அந்த காட்டன் டவலை வச்சு ட்ரை பண்ணதுக்கப்புறம் ஃபேன்லேயோ சன்லைட்லேயோ நின்று ஹேர் ட்ரை பண்ணலாம். ஹேர் ட்ரையரை வந்து நம்ம யூஸ் பண்ணோன்னா ஹேர் வந்து டேமேஜ் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் உண்டு. நெக்ஸ்ட்டு வந்து எப்போவுமே வந்து ஹேர் ட்ரை ஆனதுக்கப்புறம் தான் நம்ம தலை சீவ ஆரம்பிக்கணும். தலை சீவுறதும் வந்து நம்ம ஒயிட் டூத் கோம் வச்சு தான் நம்ம தலையை சீவணும். எப்போவுமே அந்த சிக்கு எடுக்கிறீங்க அப்படின்னா கீழேருந்து சிக்கு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஃபஸ்ட்டு தலையிலேருந்து அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு கீழே இருக்க முடியெல்லாம் சிக்கு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மேலேருந்து எடுக்கலாம். அப்போ தான் வந்து நம்மளுக்கு அந்த ஹேர் ஃபால் ஆகிறதும் ஸ்கேல்ப் வந்து கொஞ்சம் லூஸ் ஆகிறதும் கொஞ்சம் நம்மளுக்கு வந்து ப்ரிவெண்ட் ஆகும். நீங்கள் ஸ்டார்டிங்லேயே எடுத்து மேலேருந்து சீவணும்னா நம்ம பிடிச்சி இழுக்கும் போது அந்த ஹேர் ஃபாலிக்கல்ஸ் எல்லாம் லூசன் ஆக சான்சஸ் உண்டு. ஸோ எப்போவுமே கோம் பண்ணுறீங்கன்னா கீழேருந்து பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்கேல்ப்லேருந்து பண்ணலாம். நெக்ஸ்ட்டு வந்து எப்போவுமே கோம் பண்ணுறது வந்து வெட் ஹேரில் பண்ணவே கூடாது. அப்படி வெட் ஹேரில் பண்ணோம்னா நமக்கு அந்த மாய்ஸ்சரைசர் அப்படியே இருக்கும் போது நம்மளுக்கு டேண்ட்ரஃப் வரதுக்கு நிறைய சான்சஸ் உண்டு. வீக்லி ஒன்ஸ் ஹேர் மாஸ்க் போடணும். அந்த ஹேர் மாஸ்க் வந்து நம்ம எப்படியெல்லாம் போடலாம், எக் ஒயிட் யூஸ் பண்ணலாம், எக் ஒயிட் கர்ட் அதெல்லாம் மிக்ஸ் பண்ணி ஹேர் மாஸ்க்காக போட்டு ஹேர் வாஷ் பண்ணலாம். ஒரு ஹேர் மாஸ்க் போடணும்னா ஒரு 30 மினிட்ஸ் விடலாம், அதுக்கு அதிகமாக விடக்கூடாது. 30 மினிட்ஸ் விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற ஷாம்பு யூஸ் பண்ணி ஹேர் வாஷ் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு ஃபெனுக்ரீக் சீட்ஸ் அதை பேஸ்ட் மாதிரி அரைச்சி போடலாம். ஆம்லா பவுடர், கரிசலாங்கண்ணி பவுடர், கறி லீவ்ஸ் பவுடர், இது எல்லாத்தையுமே கூட நம்ம ஹேர் மாஸ்க்காக போட்டுட்டு நம்ம வீக்லி ஒன்ஸ் யூஸ் பண்ணோம்னா நம்ம ஹேர் க்ரோத்துக்கும் நல்லாயிருக்கும், அந்த ஹேர் ஸ்கேல்புக்கும் கொஞ்சம் ஸ்ட்ரென்தனிங்காக இருக்கும். இது வரைக்கும் நம்ம வந்து ஹேர் க்ரோத்துக்காக என்னென்ன பண்ணலாம்னு பார்த்தோம். இனிமேல் வந்து என்னென்ன பண்ணக்கூடாது அப்படின்னு பார்த்தா, ஒரு சிலர் வந்து ஓவர் நைட் ஃபுல்லாக நைட் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு காலையிலேருந்து ஹேர் வாஷ் பண்ணுற பழக்கம் இருக்கும். அந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஏன்னா அந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு வந்து அந்த நைட்டு ஃபுல்லாக ஆயில் அந்த ஸ்கேல்பில் இருக்கும்போது நம்மளுக்கு டஸ்ட்டோ ஏதோ அந்த மாதிரி படும்போது ஸ்கேல்ப் ஃபுல்லாக டர்ட் ஆகும். அதனாலே நம்மளுக்கு ஹேர் ஃபால் ஆக நிறைய சான்சஸ் உண்டு. அது இல்லாமல் சைனசைட்டிஸ் அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவங்க நைட்டில் வந்து கண்டிப்பாக ஆயில் அப்ளை பண்ணவே கூடாது. ஏன்னா அது வந்து சைனசைட்டிஸ் வந்து இன்னும் கொஞ்சம் அக்ரவேட் பண்ணிவிடும். ஸோ எப்போவுமே 2 to 3 hours வந்து பிஃபோர் வாஷ் ஆயில் அப்ளை பண்ணுறது கரெக்ட். அவாய்ட் ஓவர் நைட் வந்து ஆயில் அப்ளை பண்ணுறதை வந்து கம்பல்சரி அவாய்ட் பண்ணிடணும். நெக்ஸ்ட்டு என்னென்னா, ஹேர் ஸ்டைல் பண்ணுறதுக்காக நம்ம கெமிக்கல்ஸ் நிறைய யூஸ் பண்ணுவோம். அது அந்த மாதிரி கெமிக்கல்ஸ் அதிகமாக யூஸ் பண்ணுறதுனாலே ஹேர் ஃபால் ஆகலாம். இப்போ நம்மளுக்கு கம்பல்சரி நமக்கு அந்த இடத்துல நம்ம ஹேர் ஸ்டைல் பண்ணணும் அப்படின்னா மட்டும் அந்த கெமிக்கல்ஸோ இல்லை ஹேர் ஸ்ட்ரைட்னரோ அந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். மற்றபடிக்கு வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறதை வந்து நம்ம வந்து அவாய்ட் பண்ணணும். அப்புறம் இப்போ நீங்கள் ஹேர் ஸ்ட்ரைட்னர் பண்ணுறீங்க அப்படின்னாலும் ஹீட் ப்ரொடக்டன்ட் அந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஹேர் ஸ்ட்ரைட்னிங் பண்ணணும். இல்லைன்னா வந்து ஹேர் வந்து அந்த எண்ட்லலாம் நிறைய டேமேஜ் ஆகும். அதுக்கப்புறம் மந்த்லி ஒன்ஸ் நம்ம வந்து ஹேரை வந்து ட்ரிம் பண்ணணும். நம்ம ட்ரிம் பண்ணால் எனக்கு முடி லென்த் குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹேர் ட்ரிம் பண்ணாமல் இருக்கக்கூடாது. ஏன்னா நமக்கு ஸ்பிளிட்டன்ஸ் வந்து நிறையா கீழே இருக்கிறதுனால அதுவும் நம்மளுக்கு வந்து ஒரு ஹேர் வந்து பார்க்கறதுக்கு நல்லா ஹெல்த்தியாக இருக்காது. ஸோ மந்த்லி ஒன்ஸ் கம்பல்சரி ஹேரை வந்து ட்ரிம் பண்ணணும். ஹேர் ஃபாலுக்காக என்னென்ன சாப்பிட்லாம், என்னென்ன பண்ணலாம், பண்ணக்கூடாதுன்னு பார்த்தோம். அதை வந்து நம்ம ரெகுலராக ஃபாலோ பண்ணாவே ஹேர் ஃபாலை வந்து நம்ம ரெடியூஸ் பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.